நம்ம பானாவரம் வீராசாமி அண்ணன் அற்புதமான இந்த போன் பிராச்சர், போன் செட்டர், முன்னாடி உள்ள கால் மட்டும் தான் எடுக்கிறோம். இந்த போன் செட்டரு எலும்பு முறிவு சிகிச்சை ரொம்ப காலமாக பண்ணின்னு இருக்கார். நான் முப்பது ஆண்டு காலமாக இருக்குமாண்ணா?
ம்.
முப்பது ஆண்டு காலமாக இந்த பானாவரம் ரயில்வே கேட் அருகிலே இருக்குது இவருடைய
வைத்தியம் மருத்துவம்.
வைத்தியசாலை.
எம்ஜிஆர் சிலை, அண்ணன் பெரியார் சிலை.
ம்.
இந்த பானாவரம் ரயில்வே கேட்டு
ரயில்வே நிலையம் அருகில் எம்ஜிஆர் சிலை எதிரில்
அது
எதிரில் இந்த வைத்தியசாலை அமைந்திருக்கிறது. இந்த கை கால் முறிவு, மூட்டு வலி, மூட்டு முறிவு, இடுப்பு முறிவு, இடுப்பு வலி எல்லாத்தையும் சிகிச்சையும் அருமையாக நல்லா இருக்கார்.
மிக சிறப்பு. இடுப்பு வலி
அந்த மூலிகையை தடவி
சிறப்பாக எளிய முறையில்
உள்ளுக்கு ம
பஞ்சு வச்சு கட்டு போடுறாரு பாருங்கள்.
சிறப்பாக.
இந்த ஃப்ராக்சர் ஆகிருக்கு சுண்டை வரல, அதுக்கு அற்புதமான சிகிச்சை.
உள்ளுக்கு மருந்து கொடுக்குறாரு, அதுவும் சொல்லுங்க. அது எப்படி நான் சொல்கிறது?
ம். மூட்டு வலி, இடுப்பு வலி, மார்பு வலி அனைத்துக்கும்
ஆ
உள்ளுக்கு பச்சளை மருந்து தந்து நோயை குணப்படுத்துகிறோம்.
ஆ ம் இந்த பச்சளை மூலிகையில் கட்டு போட்டாக்கா ரொம்ப விரைவாக குணமாயிடும்.
எப்படி ஆகும்?
அவ்வளோ ஒரு ஸ்டிச்சிங்காக அதை பார்த்து பதமாக செய்கிற நம்ம வீராசாமி அண்ணா நமக்கு ஒரு முப்பது ஆண்டு காலமாக பழக்கம். அது இல்லாமல் நம்ம கராத்தே ஸ்டூடெண்ட் அவர். இப்படி ஒரு அற்புதமான வைத்தியத்தை பண்ணின்னு இருக்கார். பானாவரம் ரயில்வே கேட் அருகில் வீராசாமி எலும்பு முறிவு வைத்தியசாலைன்னு கேட்டிங்கனாவே சொல்லிவிடுவாங்க. நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த மூட்டு வலிக்கெல்லாம் தைலம்லாம் கொடுக்குறாரு தனியாக. இடுப்பு வலி, மூட்டு வலி, உடலில் உள்ள ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்குமே அற்புதமான தைலங்களை கொடுத்து இந்த எலும்பு முறிவு சிகிச்சை செய்து கொண்டு இருக்கும் தருணத்தில் நம்ம வீடியோ எடுத்துக்கின்னு இருக்கோம். நான் பிடிக்கிறதான் வந்தால் கற்றுக்கலாம், ஹெல்ப் பண்ணுவோம் கூட.
யார் கட்டினாலும் பிடிக்கிறது தான்.
ஆயாவுக்கு கட்டினார் பாரு வீட்டில் வந்து, அடேங்கப்பா அந்த தொடையை ஈத்து பிடிக்க முடியுமான்னு கேளு. தூக்கி பிடிச்சிட்டு வேர்த்து போச்சு எனக்கு. என்னண்ணா எங்கள் ஆயாவுக்கு
ம் விடு. ஆமாம். இப்போ வரல வந்து மேலுக்கு வராதுமா, அது மாதிரி இது.
ம்.
இந்த மூலிகையை அரைத்து வைத்திருக்கோம் பாருங்கள். இது முட்டை வெண்கருவை வச்சு கட்டுறது. இந்த மூலிகை பவுடர் ஒன்று கிடைக்கல நீங்களா?
கிடைக்கவே இல்லை அது.
ஆ,
அந்த திருநீறு மாதிரி வரும்னு சொல்லுவாங்க.
அது இல்லைண்ணா,
ஆ, ஒரு இலையை சாறு பிழிஞ்சு எடுத்தால் விபூதியாக வரும், மாறும்.
விபூதியாக மாதிரி இது.
ஆ, அந்த இலை தான் கிடைக்கல.
ம் ம் ம்
பிள்ளையார் குப்பத்தில் ஒரு இடத்துல பார்த்தேன்.
ம் ம்
அதோடு சரி, அது ஒரு டைமு பார்த்து.
அற்புதமாக இந்த சுண்டை விரல் பிராச்சரை கட்டு போட்டு முடிச்சிட்டாரு.
ம் எடுத்து.
எல்லாருக்கும் நம்ம அவரை ஆத்மா வணக்கம் பண்ணிக்கலாம். அண்ணா வணக்கம் பண்ணுங்கண்ணா. நம்ம வீராசாமி அண்ணா நல்லா பார்த்துங்க. இவர் தான் பானாவரம் வீராசாமி அண்ணா, போன் பிராச்சர். சித்த வைத்திய முறையில், மூலிகை வைத்திய முறையில் சரியாக்கக்கூடிய அற்புதமான நம்ம மனிதர் பானாவரம் ரயில்வே கேட் வீராசாமி எலும்பு முறிவு வைத்தியர். இந்த வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ண நாங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய சிவா.